மலேசிய முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது தந்தி டிவிக்கு கொடுத்த பிரத்யேக பேட்டி சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்திகளாகி இருக்கும் பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
மகாதீர் முகமது மலேசிய அரசியல் வரலாற்றில் 24 ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு மத ரீதியாக பாரபட்சம் கொண்டிருப்பதாக விமர்சனம் செய்து வருகிறார். மலேசியாவில் அவருடைய பேச்சோ இன ரீதியாக பாரபட்சத்தை தூண்டும் விதமாக அமைந்திருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த சூழலில் சமீபத்தில் மகாதீர் முகமது தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். மலேசியாவில் இந்திய வம்சாவளியினர், சீன வம்சாவளியினர் அந்நாட்டு பிரஜைகள் என அந்நாட்டு அரசியலமைப்பு அங்கீகாரம் வழங்குகிறது. இதனை சுட்டிக்காட்டி Thanthi TV இணை ஆசிரியர் ஹரிஹரன் எழுப்பிய கேள்விக்கு மலேசியா மலாயருக்கே சொந்தம் என்றார் மகாதீர் முகமது.
No, Malaysia belongs to the people who founded Malaysia.
மலேசியா தேசத்தை நிறுவிய மலாயர்களுக்கு தான் சொந்தம்.
There are people who consider themselves to be Indian or Chinese.
தங்களை இந்தியர்களா நினைத்துக் கொள்கிறவர்கள் உள்ளூர் மொழியை பேசுவதே கிடையாதே.
They don't speak the local language at all.
அவங்க தங்களுடைய தாய்மொழியை தானே பேசுறாங்க.
They have their own school, their own language.
எனவே அவங்க தேசத்தை Malay மக்களிலிருந்து வேறுபாட்டையே கொண்டிருக்கிறார்கள்.
மலேசிய இந்தியர்களுக்கு மலேசியா மீது பற்று இல்லையா என்ற கேள்விக்கு அவர்களுக்கு முழுமையான பற்று இல்லை என்றார் மகாதீர் முகமது.
Malaysian Indians too are loyal to Malaysia, aren't they?
Not completely.
முழுமையான பற்று அவங்களுக்கு இல்லை.
They want to identify themselves with their countries of origin.
அவங்க எந்த நாட்டில் இருந்து வந்தார்களோ அந்த நாட்டின் அடையாளத்தோட தான் இருக்க விரும்புகிறாங்க.
பதிலுக்கு கலாச்சார ரீதியாக குடிபெயர்ந்த நாட்டோடு ஒன்றியிருந்தாலும் தேசம் என்றதும் மலேசியாவுடனேயே ஒன்றியிருக்கிறார்கள் என கேள்வியை எழுப்பிய போது இடம்பெயர்ந்த நாட்டை தாண்டி மலேசியர் என்றே நினைக்க வேண்டும் என்றார்.
Culturally, yes, but nationally with Malaysia. Why should one be ashamed of their roots?
No.
Why should they forget their roots?
Well, if they want to be Malaysian, they must also remember that they are Malaysians more than immigrants from other countries.
அவர்கள் மலேசியர்கள் என்பதற்கு அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இடம்பெயர்ந்த நாட்டை தாண்டி மலேசியர் என்றே அவங்க இருக்க வேண்டும்.
மகாதீர் முகமதுவின் மூதாதையர்கள் இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். நீங்களும் இந்தியாவில் இருந்து வந்தவர்தானே என கேள்வியை எழுப்பிய போது நான் மலாயர் என்றார் மகாதீர் முகமது.
Are you proud of your Indian roots?
No, I'm not an Indian. I am a Malay because I have no knowledge of the Indian language, and that was a long, long time ago.
இல்லை, நான் இந்தியன் கிடையாது. ஏனென்றால் எனக்கு எந்த இந்திய மொழியுமே தெரியாது. நான் மலாய் மொழியையே பேசுகிறேன். Malay கலாச்சாரத்தையே பின்பற்றுறேன்.
I am now 100.
You expect all Malaysians of different origin to follow the same.
ஆம், இந்த தேசம் அவங்க தேசம் என சொல்ல விரும்பினால் இனம், மொழி என எல்லா வகையிலும் தங்களை மலேசியர் என்றே அடையாளம் காட்ட வேண்டும்.
Yeah, so if they want to claim that this country is their country, they must identify themselves completely with this country.
Thanthi டிவிக்கு அவர் கொடுத்த இந்த பேட்டி மலேசிய அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. மலேசிய இந்தியர்கள் மலேசியாவுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது என்ற மகாதீர் முகமது கருத்துக்கு அந்நாட்டு கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
மலேசியாவின் பன்முக சமூகத்தில் தீங்கு விளைவிக்கும் கருத்துக்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மலேசிய முன்னாள் எம்பி சாண்டிகோ வலியுறுத்தியுள்ளார். மலேசிய தேசிய ஒற்றுமைக்கான அமைச்சர் ஆரோன் அஹா டஹாங்கும் கண்டனம் தெரிவித்துள்ளார். Thanthi TV பேட்டியில் மகாதீர் முகமது தெரிவித்த கருத்து மலேசிய ஊடகங்களிலும் சர்வதேச ஊடகங்களிலும் பேசுபொருளாகி இருக்கிறது.
马来西亚当作是自己的国家。敦马强调，只有把自己视为马来人。
மலேசியாவை பொறுத்தவரை இங்குள்ள இந்தியர்கள் மற்றும் சீனர்களிடம் இந்த மாற்றத்தை பார்க்க முடியவில்லை. தமிழ் மற்றும் சீன மொழிகளை அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை.